In Shakespeare's Julius Caesar or Antony ஒரு டயலாக் வரும், the good and bad always entire டுகெதர்னு வரும். நல்லது கெட்டது சேர்ந்தா இருக்கும். இப்போ நான் மைக்கில் பேசிக்கிட்டு இருக்கேன், இதுக்குள்ளே ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் டெர்மினல் இல்லைன்னா மைக் வேலை செய்யுமா? அந்த ஃபேனு, அந்த பல்பு, உங்கள் டோஸ்டரு, ஏசி ரெண்டும் இருந்தே தீரும். நீங்கள் எந்த தாயை கடவுளாக கும்பிட்றீங்களோ அவளோட மாரில் அமிர்தம் இருக்குது. கொஞ்சம் கீழே இறங்கி வந்தால் தொப்புள் கொடியில் விஷம்தாங்குது, டேட் பாய்சன் சொல்லுவாங்க. அந்த தொப்புள் கொடியை அறுத்து தான் போடுவாங்க. நாய் கூட சாப்பிடக்கூடாதுன்னு 8 அடி பூமியில் இப்போ தான் அதெல்லாம் கட் பண்ணி வச்சு ப்ரிசர்வ் பண்ணி லைஃப் ஸ்டைல் ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் போகிறாங்க. அப்போது ஒரு தாய்மை தூய்மை அவகிட்டையும் நல்லது கெட்டது கலந்து தானே இருக்கு. அமிர்தமும் இருக்கு, ஆலகால விஷமும் இருக்கு. தேவர்களும் அசுரர்களும் பார்க்கடல்ல கடையிறாங்க. அதுல நல்ல விஷயம்லாம் வந்தது. ஊர்துவரேது சென்ற ஒத்த கொம்பு குதிரை, மகாலட்சுமி, கற்பக வருஷம், காமதேனு எல்லாம் வந்துச்சு. அதெல்லாம் பாசிட்டிவ். ஆலகால விஷம் வந்தது. அதை தான் சிவபெருமான் தியாகராஜரா வந்து குடிச்சாரு. பெயக்கண்டு நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபோர் என்ற நிலையில் உலகம் நன்மையாக இருக்கும் என்பதற்காக அவர் அந்த விஷத்தை எடுத்துக்கொண்டார். அப்போ எந்த பரந்தாமன் பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கிறானோ அதுலேயே பாரு, நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. அதனால் உலகத்துல எப்பயும் நல்லது கெட்டது சேர்ந்தா இருக்கும். ஒரு சுப்பிரமணிய சாமி வந்தா ஒரு சூரபத்மன் இருப்பான், ஒரு ராமர் வந்தா ஒரு ராவணேஸ்வரம் வருவான், ஒரு ஜீசஸ் வந்தா ஒரு சேட்டன் வருவான். அப்படி இல்லைன்னா இந்த உலகம் இயங்க முடியாது. ஒரு இரவு வந்தால் ஒரு பகல் வரும் இல்லையா, டே வந்தால் நைட்டு வரும். So don't bother about all this. எப்பயுமே வந்து பாசிட்டிவாக தான் இருக்கணும்னு நினைக்கிறதே நம்முடைய அஜ்ஞானத்தினால தான். நல்லா திங்க் பண்ண பாரு. Your mind always wants good things only. You are always insecure because you never want anything negative in your life. நல்லா யோசனை பண்ணு. ஒரு வாந்தி வந்தால் என்ன தப்பு? You will feel nice. ஒரு லூஸ் மோஷன் வந்தால் நல்லது தான், ஒரு தும்மல் வந்தால் நல்லது தான். அது ஏன் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்க? So it's not worth not to ask for negative thing. If at all it occurs, live through that. ஒரே அடியா வெயில் அடிச்சு இருந்ததுன்னு வை, ஒரு மழை தூராதான்னு உனக்கு இருக்கும். ஒரே அடியா அடமழை பெஞ்சிக்கிட்டு இருந்ததுன்னு வை, கொஞ்சம் வெயில் வந்தால் நல்லா இருக்குமேன்னு தெரியும். நெய்தர் வெயில் is good நார் மழை is good இல்லை. So change is the law of life. இது இருந்தால் தான் அதை உன்னால் ரசிக்க முடியும், அதை வச்சு தான் இதை ரசிக்க முடியும். ஒரு 20 நாளைக்கு உனக்கு காத்தால ரசமலை, பாசுந்தி, குலோப் ஜாமுன், மைசூர் பாக்கு, லட்டு எல்லாம் ஸ்வீட்டு தான் 3 வேளையும்.
21வது நாள் ஒரு பக்கோடா சாப்பிடணும்னு உனக்கு இருக்குமா இருக்காது? இல்லை, neither sweet is good nor காரம் is good. Change is the law of life. So உலகத்தில் ரெண்டும் இருக்கணுங்கிறது தான் கடவுளுடைய படைப்பு. Accept life, it will have both the things. இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் அஜ்ஞானம், இருக்கணும் அதான் natural. Accept life, neither joy nor sorrow. Ramar சித்தித பிரதிஜன்னு சொல்றோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? சந்தோஷம் துக்கம். நீ வந்து முடி சூட்டிக்கணும்னா அப்படியே இருந்தாரு. கைகை சொல்றா, நாளைக்கு காட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டாரு தசரத ராஜான்னா, மன்னவன் பணி என்று ஆகில் நும் பணி மறுப்பனோ நான். தசரதன் ஏன் சொல்லணும், நீ சொல்லுமா நான் போற காட்டுக்குன்னாரு. அவர் முகம் எப்படி இருந்ததான், அந்த இருந்த தாமரையை வென்றதம்மா அப்படின்னா. அப்பதான் மலர்ந்த தாமரை மாதிரி ராமர் முகன். ஆனால் தான் அவர் ராமரானார். சுகம் சோகம், நல்லது கெட்டது, பொக்கேஸ் அண்ட் பிரிக் பேட்ஸ் எல்லாத்தையும் அப்படியே ஒரு ஈக்குவானிமிட்டி ஆஃப் மைண்ட்ல அக்செப்ட் பண்ற வித்தியை கத்துக்கோ. Then you will become divine. Never try to avoid anything. Accept life as it flows. ஜனங்களுக்கு இந்த பாஷை புரியறதில்லை. திருவள்ளுவர் சொல்றாரு, நீ தாடி வளர்த்துன்னு காட்டுல போய் உட்கார தேவையில்லை, கரடிக்கு போட்டியா குகையில. தவம்னா என்னன்றார், உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உருங்கிறார். உற்ற நோய் நோன்றல்னா என்ன? நல்லது கெட்டது ரெண்டுத்தையும் ஒரே மாதிரி பேலன்ஸ் மைண்ட்ல அக்செப்ட் பண்ணிக்கிறது. ACCEPT, expect இல்லை, அக்செப்ட் பண்றது. நல்லது கெட்டது ரெண்டுத்தையும் அக்செப்ட் பண்ணணும். அதான் உற்ற நோய் நோன்றல். உயிர்க்கு உருகன் செய்யாமை, முடிஞ்சா நாலு பேருக்கு நல்லது சொல்லு, நல்ல செய், இல்ல உன்னால யாருக்கும் உபத்திரவம் இல்லாம பாத்துக்கோ. உயிர்க்கு உருகன் செய்யாமை. புறநானூறும் அதுதான் சொல்லுது. நல்லது செய்தல் அற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமேன் நல்லாற்றுப்படுவும் நெறியும் ஆறும் அதுவேன்னு. உன்னால் நல்லது பண்ண முடியலன்னு கவலைப்படாத, கெட்டது செய்யாம இருந்தா போறோம். If you don't borrow, you won't have liabilities further. Whatever you have is your asset. அந்த மாதிரி கெட்டது மாத்திரம் பண்ணாத, நல்லது மாத்திரம் முடிஞ்சா பண்ணு, இல்லைன்னா கவலைப்படாத அப்படின்னு. இவ்வளவுதான் life. So accept life with joys and sorrows. ரெண்டாவது, possible do good, otherwise never do bad to anyone. இந்த ரெண்டு நீ பண்ணிட்டியானா நீ காட்டுக்கே போவேனா, ஆஃபீஸுக்கு போ, பிஸ்னஸ் பண்ணு, குடும்பத்தில் இரு, குழந்தை குட்டி பெற்றுக்கோ, என்ன வேணால் பண்ணிக்கோ. இந்த ரெண்டு தான் yardstick. So try to follow this. You will be the greatest renunciant on earth. நீ தான் மிகப்பெரிய தபசி. அதாவது வசிஷ்டர்னு ஒரு குரு இருந்தார் ராமருக்கு. அவர் சின்ன குழந்தையா ராமர் இருக்கிற போது அவரை காட்டுக்கு கொண்டு போய் அவருக்கு பாட்டெல்லாம் கற்றுக் கொடுத்தார், பாடமெல்லாம் கற்றுக் கொடுத்தார். அதுக்கு யோக வாசிஷ்டம்னு பேர். இன்னைக்கு கூட நிறைய மடங்களில், ஆன்மீக மையங்களில் Yoga Vasishtam is a prescribed book for the sadhana. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதுதான் பேலன்ஸ் பண்ணு லைஃபை, ரெண்டையும் அக்செப்ட் பண்ணு, ஃப்ளோ வித் லைஃப் அப்படின்னு. ரொம்ப சிம்பிள் இது.
ஒரு கொடை உங்ககிட்ட இருக்குன்னு வச்சுக்கோ. எவ்வளோ வெயில் அடித்தா என்ன, கேரளாக்காரங்க மாதிரி கொடையை பிடிச்சின்னு ஜாலியாக போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இல்லைன்னா தார் ரோட்டில் கால் சுடும், தாரெல்லாம் ஒட்டிக்கும், கால் ரொம்ப சுடும். கொடை வச்சுக்கணும். அப்போ வெயிலை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஒரு கொடை இருக்கணும் உங்கள் கையில். அப்போ எவ்வளோ மழை பெஞ்சா என்ன, கொடை பிடிச்சின்னு போயின்னே இரு. இல்லைன்னா யார் விட்டு திண்ணையிலையாவது ஒதுங்குவ. மழை குறைய போகுதுன்றதுக்கு ஏதாவது கேரண்டி இருக்குதா? ஜாஸ்தி கூட ஆகலாம். So you have to hold the umbrella of protection of God. So இந்த உலகம் என்ற வெயிலோ, இந்த உலகம் என்ற கஷ்டம் என்ற மழையோ உன்னை தகிக்காதுன்னு நினைக்காது. So go for the protection of God. நன்றே வரினும் தீதே விலகினும் கவலைப்படாத. தாமார்க்கும் குடியல்லா தன்மையான சங்கரந்தன் கோமார்க்கே மீளா அடிமையானேன். நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்தில் இடர்படோம் பிணி அறியோம் மூப்பறியோம் இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை. So if you get the protection of God, you can, it's like getting an umbrella. You can walk in the rain and shine. So you can face the negative onslaughts of sorrow and the positive things which you are always visualizing, the joys. What is the life? See, even we face, see, I don't have a personal life. But in running this organization, even I come across negative situations of negative government officials, negative problems. I have to face it. I can't run away. I can't grumble with God. I am working for you. Why are you giving me all this nonsense? I cannot. I have to face it. I have to swallow it. The acid test of life is understanding that life will be like this only. And with the power of God, get protected and keep facing challenges in life. Never avoid. Confront them. Face them. And God will help you to go beyond all these situations.